போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ஜாபர் சாதிக்கிடம் போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே இன்று டெல்லி போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு அலுவலகத்தில் ஜாபர் சாதிக்கை அவரது வழக்கறிஞர் சந்தித்தார். அப்போது இறைவன் பார்த்துக் கொள்வார் என கூறியதோடு எந்த காரணம் கொண்டும் குழந்தைகளின் படிப்பு மட்டும் பாதிக்கப்படாமல் பார்த்துக் கொள்ளும்படி கோரிக்கை வைத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையைச் சேர்ந்த ஜாபர் சாதிக் திமுகவில் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளராக பொறுப்பு வகித்து வந்தார். இந்நிலையில்தான் கடந்த மாதம் டெல்லி கைலாஷ் பார்க் பகுதியில் உள்ள குடோனில் போதைப்பொருள் தடுப்புத்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தினர். அப்போது போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் சூடோபெட்ரின் என்னும் பொருள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து சென்னை முகேஷ், முஜிபூர், விழுப்புரம் அசோக்குமார் ஆகிய மூணு பேரை கைது செய்தனர். இவர்களிடம் தீவிர விசாரணை நடத்தப்பட்டது. அப்போது போதைப்பொருள் தயாரிக்கும் பொருளான சூடோபெட்ரின் கடத்தலில் ஜாபர் சாதிக்கிற்கு தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து ஜாபர் சாதிக் தலைமறைவானார். அவரை தேடி போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் சென்னை வந்தனர். அவரது வீட்டில் ரைடு நடத்தி சீல் வைத்தனர். ஜாபர் சாதிற்கு லுக் அவுட் நோட்டீஸ் வழங்கப்பட்டது. இதற்கிடையேதான் ராஜஸ்தான் ஜெய்ப்பூர் பகுதியில் பதுங்கியிருந்த ஜாபர் சாதிக்கை போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர். தற்போது அவரை ஏழு நாள் காவலில் எடுத்து டெல்லியில் வைத்து போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான நெட்வொர்க் பற்றியும் மேலும் தொடர்புடைய நபர்கள் பற்றியும் அதிகாரிகள் அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். சதா என்பவர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில்தான் ஜாபர் சாதிக்கை இன்று மாலையில் டெல்லியில் உள்ள போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு அலுவலகத்தில் வைத்து அவரது வழக்கறிஞர் பிரபாகரன் சந்தித்து பேசினார். சுமார் இருபது நிமிடங்கள் வரை இருவரும் பேசியுள்ளனர். நீதிமன்றம் அனுமதி மறுத்தும் போதைப்பொருள் தடுப்பு அதிகாரிகள் மறுப்பதாக பிரபாகரன் சார்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட நிலையில் அவர் இன்று ஜாபர் சாதிக்கை சந்தித்து பேசினார். இந்த வேளையில் ஜாபர் சாதிக் தனது குடும்பத்தினரை பார்த்துக் கொள்ளும்படி வழக்கறிஞரிடம் கூறியுள்ளார். இது தொடர்பாக ஜாபர் சாதிக், நான் நலமாக இருக்கிறேன், எனக்கு மூணு வேளையும் அதிகாரிகள் சரியாக உணவு தருகின்றனர், மருத்துவ பரிசோதனைகளும் செய்கின்றனர், எனது குடும்பத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த பிரச்சனையால் எந்த காரணம் கொண்டும் எனது பிள்ளைகளின் படிப்பு பாதிக்கப்படக்கூடாது. நான் குடும்பத்தினரிடம் பேச வேண்டும். இந்த பிரச்சனையை இறைவன் பார்த்துக் கொள்ளுவான் என ஜாபர் சாதிக் நல்லவர் போல் பேசியுள்ளார்.